வணக்கம் மக்களே. இப்போ நம்மளோட தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஓகே நிறைய மாணவர்கள் நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குரூப் 2க்கு ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி டெட்டுக்குன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. கோஆபரேட்டிவ் பேங்க்குன்னு தனியாக ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ, ஐபிபிஎஸ், அதே மாதிரி நம்ம டிஎன்பிஎஸ்சி, மெட்ராஸ் ஹைகோர்ட், இந்த மாதிரி வரக்கூடிய நிறைய நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே படிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாமே தனித்தனியாக படிச்சிருந்தாலுமே இது எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரு பேக்கேஜ் நம்மளோட Adda247ல இருக்கு. அதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாடு மெகா பேக். ஸோ கிட்டத்தட்ட நம்மளோட சுதந்திர தினம் ப்ளஸ் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓகே கிருஷ்ண ஜெயந்தி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகே 33% அப்படின்றது ஓகே மிகப்பெரிய ஆஃபர் அப்படின்றத ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னாடி இந்த பேட்ச் நீங்கள் வாங்குறப்ப 8600 ரூபாய்க்கு வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா 5800 ரூபா தான். கிட்டத்தட்ட ஒரு 3000க்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பேட்ச் குறையுது. அதை விட அல்டிமேட்டான விஷயம் என்ன அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அந்த பேட்ச் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறப்ப டபுள் வேலிடிட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு நீங்கள் அந்த பேட்ச் வந்து பயன்படுத்தலாம். ஸோ மறக்காம வாங்கி ஓகே உங்களோட காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பரேஷனை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க. All the best.